இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பெரியஊர்சேரி கோகுலம்நகரில் கோகுலக்கண்ணனின் திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள பெரிய ஊர்சேரி கிராமத்தில் கோகுலம் நகரில் அமைந்துள்ள கோகுலக்கண்ணன் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவையொட்டி வான வேடிக்கையுடன் மேலதாளங்கள் முழங்க கிராம தெய்வங்களுக்கு மாலை அணிவித்து பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஆபரண பெட்டி அலங்கரித்து பூசாரி அழகர்சாமி தலைமையில் அழைத்து வருதல் கோகுலக்கண்ணன் கோவிலில் சுவாமிக்கு மலர் மாலை அணிவித்து பல்வேறு மலர்களால் மலர் தூவி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு பூஜை பொருட்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை பூசாரி அழகர்சாமி மற்றும் முருகன் குடும்பத்தார் செய்திருந்தனர். பெரிய ஊர்சேரியிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.